Welcome to Thaaraa's World. இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஸ்டாண்டர்ட் 10th science புக்கில் உள்ள யூனிட் 13 உயிரினங்களின் அமைப்பு நிலைகள். இந்த யூனிட்டுக்கு பின்னாடி கொடுத்துருக்கக்கூடிய விரிவான விடையளி, அதில் உள்ள கொஸ்டின்ஸ்குள்ள ஆன்சர்ஸ் தான் மார்க் பண்ண போகிறோம். 7th Roman விரிவான விடையளி. இது கீழே வந்து 3 கொஸ்டின்ஸ் இருக்குது. இதுக்குள்ள ஆன்சர்ஸ் வந்து ஒன் பை ஒன்னாக மார்க் பண்ண இப்போ. ஃபர்ஸ்ட் கொஸ்டின், அட்டையின் இதய அமைப்புக்கேற்ப அதன் சுற்றோட்ட மண்டலம் எவ்வாறு வடிவமைக்கப்பட்டுள்ளது? இதுக்குள்ள ஆன்சர் வந்து பேஜ் நம்பர் 187 and 188 இருக்குது. பேஜ் நம்பர் 187 சுற்றோட்ட மண்டலம் அந்த டைட்டில் கீழே உள்ள ஃபஸ்ட் லைன்லேருந்து ஸ்டார்ட் பண்ணணும். ஃபஸ்ட் கொஸ்டினுக்குள்ள ஆன்சர் இதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணி நெக்ஸ்ட் பேஜ் நம்பர் 188 இது வரைக்கும் ஃபஸ்ட் கொஸ்டினுக்குள்ள ஆன்சர். இதை வந்து பாயிண்ட் வைஸாக எழுதிக்கோங்க. பேராகிராஃபாக எழுதாமல் பாயிண்ட் வைஸாக எழுதிக்கோங்க, அப்போ நீட்டாக இருக்கும் ப்ரெசன்டேஷன். நெக்ஸ்ட் செகண்ட் கொஸ்டின், அட்டையில் நடைபெறும் இடப்பெயர்ச்சி நிகழ்ச்சியின் படிநிலைகளை எழுதுக. இதுக்குள்ள ஆன்சர் வந்து பேஜ் நம்பர் 186 இருக்குது. இந்த கொஸ்டினுக்கு வந்து டைட்டில் எப்படி போடணும்னா, அட்டையில் நடைபெறும் இடப்பெயர்ச்சி நிகழ்ச்சியின் படிநிலைகள் அப்படின்னு சொல்லிட்டு ஆன்சர் எழுதுறதுக்கு முன்னாடி டைட்டில் போட்டுட்டு அதுக்குள்ள ஆன்சர் எழுதுங்க. அட்டையில் நடைபெறும் இடப்பெயர்ச்சி நிகழ்ச்சியின் படிநிலைகள் அப்படின்னு சொல்லிட்டு டைட்டில் போடணும். டைட்டில் எழுதின பிறகு பேஜ் நம்பர் 186 அதுக்குள்ள ஆன்சர் இருக்குது. இதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணி இது வரைக்கும் இடப்பெயர்ச்சி இந்த டைட்டில் கீழே ஃபஸ்ட் லைன்லேருந்து ஸ்டார்ட் பண்ணணும். இதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணி இது வரைக்கும் செகண்ட் கொஸ்டினுக்குள்ள ஆன்சர். நெக்ஸ்ட் தேர்ட் கொஸ்டின், முயலின் ஆண் இனப்பெருக்க மண்டலத்தை படம் வரைந்து விளக்குக. இதுக்குள்ள ஆன்சர் வந்து பேஜ் நம்பர் 193 இருக்குது. இதுக்கு வந்து டைட்டில் வந்து முயலின் ஆண் இனப்பெருக்க மண்டலம் அப்படின்னு சொல்லி டைட்டில் போட்டுக்கோங்க. பேஜ் நம்பர் 193 ஆண் இனப்பெருக்க மண்டலம் இந்த டைட்டில் கீழே ஃபஸ்ட் லைனும் ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. தேர்ட் கொஸ்டினுக்குள்ள ஆன்சர் இதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணி இது வரைக்கும் தேர்ட் கொஸ்டினுக்குள்ள ஆன்சர். இந்த படம் கண்டிப்பாக ட்ரா பண்ணணும். நீட்டாக ட்ரா பண்ணி இதுக்குள்ளே பார்ட்ஸ் மார்க் பண்ணிக்கோங்க. ஓகே, இதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணி இது வரைக்கும் தேர்ட் கொஸ்டினுக்குள்ள ஆன்சர். யூனிட் 13 உள்ள விரிவான விடையளி, அதில் உள்ள 3 கொஸ்டின்ஸ்க்குள்ள ஆன்சர்ஸும் மார்க் பண்ணிட்டோம். நெக்ஸ்ட் வீடியோவில் யூனிட் 13 உள்ள உயர் சிந்தனை வினாக்கள், அதில் உள்ள கொஸ்டின்ஸ்க்குள்ள ஆன்சர்ஸ் மார்க் பண்ணுவோம். Thank you.